அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் அவனது பேரருளும் பெரும் கருணையும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். இது இது ரிசீவ் பண்ணிக்காம. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நேரத்தில் இந்த பொழுதுல வழக்கமான மாலை பொழுதாக இல்லாமல் ஆக்கி தந்ததற்காக அல்லாஹ்வுக்கு கூடுதல் நன்றிகள். வழக்கமான மாலை பொழுதுல நம்ம டீ போடுவோம், இங்கே நமக்கு யாரோ டீ போட்டு கொடுத்துருக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு ஏசி ஹாலில் வெயில் தெரியாம யாரெல்லாம் பிறருக்காக அப்படின்னு நிய்யத்து வச்சு வாழ்றாங்களோ அந்த மறுமை நாள்ல மஹ்ஷர்ல சுட்டெரிக்கிற அவ்வளவு கொடுமையான சூட்டுக்கு நடுவுல அர்ஷோட நிழல் அவங்களுக்கு அல்லாஹ் தருவதாக வாக்கு தர்றான். இன்றைக்கு ஜனாசா, அதனுடைய குளிப்பு, அங்க இருக்கிற மனுஷங்க கிட்ட எப்படி இரக்கமா இருக்கணும், அதுக்கான கிளாஸ், அதுக்குன்னே இருபது பேர் படிச்சிருக்கிறாங்க, அதுக்கு இவ்வளவு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அது எல்லாத்துலேயும் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. இந்த பிரச்சாரத்தை விழிப்புணர்வை முன்னெடுப்பதற்காகவே ஒரு கூட்டத்தை அல்ஹம்துலில்லாஹ் அதற்கான ஒரு விழிப்புணர்வு பிரச்சார கூட்டத்துல இந்த அற்பமான உலகத்திலேயே அல்லாஹ் இந்த வெக்கையை மறக்கடிச்சு ஒரு குழு குழுன்னு ஒரு என்விரான்மெண்ட்டை கிரியேட் பண்ணி தர முடியும்னா மறுமையில யோசிச்சு பாருங்க. ஒரு சின்ன சாம்பிள் மாதிரி இருக்கு இந்த ஆடிட்டோரியம். அப்போ அந்த இடத்துல அவ்வளவு பெரிய பாக்கியத்தை பெறணும் அப்படின்னா அவ்வளவு சாதாரணம்னு நினைக்கிறீங்களான்னு அல்லாஹ் குர்ஆன்ல கேட்குறான். அவ்வளவு சாதாரணமா குளு குளுன்னு ஏசி ஹாலில் கால் வலிக்காம நல்ல சேர்ல பசிக்காம தாகம் எடுக்காம, அப்போ ஒக்கோ ஃபுல்லாக தண்ணி கொடுத்துருப்பாங்க, கொடுத்தாங்களா இல்லையா? தண்ணி பாட்டில் கொடுத்துருப்பாங்க. இப்போ டீ அண்ட் ஸ்நாக்ஸ் அவ்வளவு சாதாரணமாக இவ்வளோ ஜாலியாக சொர்க்கத்தை அடைஞ்சிடலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல கேட்குறான். கண்டிப்பாக இல்லை. இங்கேயே அழுகிறதுக்கு வாங்க அப்படின்னு நான் பல இடத்துல கூப்பிட்ட, அடுத்த தலைமுறை பிள்ளைகளிடத்துல பல இடத்துல கூப்பிட்ட செய்தியை தான் நான் நினைவு கூர்றேன். அழுகிறதுக்கு வாங்க. யாராவது அழுகிறதுக்கு கூப்பிடுவாங்களா? லாஃபிங் தெரப்பின்னு வச்சு சும்மனாச்சும் சிரி, வானத்தை பார்த்து சிரி, பூமியை பார்த்து சிரி, இடுப்புல கையை வச்சு சிரி, கீழே பார்த்து சிரி, ஹஹா ஹஹா அப்படின்னு சிரிச்சா நோயெல்லாம் சரியாகுது, சும்மா நடிச்சு சிரி, லாஃபிங் தெரப்பி அப்படின்னு கிளாஸஸ் வச்சு அதுக்கு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம்னு திரட்டி கொண்டு சம்மர் கிளாஸஸ் போய் கொண்டிருக்கிற காலகட்டத்தில் யாராவது அழுகிறதுக்கு வாங்கன்னா இது யாராவது வருவாங்களா?
ஆனால் நான் அழைப்பு தருகிறேன், அழுவதற்கு வாருங்கள். ஏன்? நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித்தராங்க, இம்மையிலேயே அழுது முடிச்சிருங்க. உங்களுடைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், சோதனைகள், கவலைகள் அத்தனையும் தாண்டி ஹலாலா நின்னு இம்மையிலேயே அழுது முடிச்சிருங்க. இத்தனையிலும் நீங்க அல்லாஹ்வையே நாடி இருந்தால் மறுமையில நிரந்தரமாக சிரிக்கக்கூடிய, நிரந்தரமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய, நிரந்தரமாக புன்னகையோடு இருக்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ். இம்மையிலேயே அழுது முடிச்சிருங்க. ஆனா நம்ம இம்மையில அழுகிறதுக்கு யாராவது ஒருத்தர் ஆசைப்படுவோமா? இப்ப என்னை எடுத்துக்கிறங்க, நான் அழுகிறதுக்கு ஆசைப்படுறேன், எந்நேரம் பார்த்தாலும் அழுதுட்டு கிடக்குறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படி யாராவது நம்மள நான் அழுகிறதுக்கு ஆசைப்படுறேன், அப்படியே திரும்பி பாருங்க பேக்ல எல்லாருக்கும் நபிமார்களோட வரலாறு தெரியும்ல. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இப்ப ஏகப்பட்ட summer class, summer class for kids, Nabi series for kids, குழந்தைங்களுக்கு அவ்வளவு நபிமார்களுடைய வரலாறுகளை பற்றிய கிளாஸஸ் பயங்கரமா எடுக்கிறாங்க. குழந்தைங்களுக்கே நபிமார்களுடைய வரலாற்று அப்படியா மீன் வயிற்றுக்குள்ள போனாங்களாமா, இப்படி வந்தாங்களாமா அப்படின்னு அப்படியே குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து குழந்தைங்க அதை சொல்றதை கேட்கும்போது நமக்கு அவ்வளோ சந்தோஷம். எல்லாருக்கும் நபிமார்களுடைய வரலாறு தெரியும், எல்லா நபியுடைய வரலாறும் நமக்கு தெரியும். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே கேட்டிருப்போம். நான்லாம் இப்போ ஒரு மூணு வருஷமாக தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், இன்னும் முழுசாக கேட்டு முடிச்ச பாடு இல்லை. எனக்கு தெரிந்த வரைக்கும் எந்த நபியினுடைய வாழ்க்கையும் ரொம்ப ஜாலியாக, சந்தோஷமா, ரிலாக்ஸாக, கவலை இல்லாமல், நோய்வாய்ப்படாமல், கஷ்டப்படாமல், யாராவது ஒரு நபியை சொல்லுங்க பார்ப்போம். அல்லாஹ் அவ்வளவு நேசிச்சு தன்னுடைய நண்பன் அப்படின்னு அல்லாஹ் அறிவிக்கக்கூடிய ஒரு நபி, அவ்வளவு சேமிப்பாக சேமிச்சு பக்குவமா கடைசி நபியாக நம்முடைய தலைவரை அனுப்புறான் அல்லாஹ். யாருடைய வாழ்க்கையாச்சும் அவ்வளோ கூலா இருந்துச்சா? நம்ம வாழ்க்கை எப்படி கூலா இருக்கும்? நமக்கு எப்படி எந்த கஷ்டமும் வராம இருக்கும்? நம்ம எப்படி சந்தோஷமாவே இருக்க முடியும்? நம்ம எப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்க முடியும்? நீங்கள் நபிமார்களினுடைய வாழ்க்கையின் மீது பற்று வைக்கிறீர்கள் அப்படின்னா, மறுமையில நபிமார்களை பார்க்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா, நான் அந்த உயர்ந்த நண்பர்களோடு இருக்கணும்னு ரசூலுல்லாஹ் கடைசி துவா கேட்டாங்களே, அந்த மாதிரி உயர்ந்த நண்பர்களோடு நீங்க இருக்கணும் அப்படின்னா இம்மையில கஷ்டப்பட்டு தான் ஆகணும். That is the formula.
ஆனா நம்ம எதுக்கு ஆசைப்படுவோம்? நம்ம ஹாப்பியா இருக்க ஆசைப்படுவோம், தவறில்லை. ஆனால் ஏன் கஷ்டம் வரும்னு இப்படி அழுத்தி சொல்றீங்க? சந்தோஷமா தான் இருந்தா என்ன? அல்லாஹ் அப்படியாக இந்த பூமியை படைக்கல, இந்த பூமியின் மனிதர்களை அப்படி படைக்கலைன்னு அல்லாஹ்வே சொல்றான். தேவைப்பட்டா உன்னோட உயிரை எடுப்பேன், தேவைப்பட்டா உன்னுடைய காசு பணத்தை எடுப்பேன், தேவைப்பட்டா உன்னுடைய குழந்தைகளோட உயிரை எடுப்பேன், தேவைப்பட்டா உன்னோட சொத்துக்களை எல்லாம் எடுப்பேன், தேவைப்பட்டா இது எல்லாத்தையும் எடுப்பேன். ஆனால் அதற்கு பகரமாக நான் சொர்க்கத்தை தருவேன். என் கூட இந்த அழகிய வியாபாரத்துக்கு வர்றது யாரு அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். நம்ம இந்த அழகிய வியாபாரத்துக்கு உடன்படுவோமா? ஒரு சின்ன எக்ஸாம்பிள், பெரும்பாலும் எல்லா இடங்கள்லையும் கேட்கறது தான். இப்போ உங்ககிட்ட இருந்த தங்க நகைகளை எல்லாம் கழட்டி கொடுத்துட்டு போங்க. நாகர்கோயில்ல ஜனாசாவினுடைய இந்த பணிகளுக்காகவே ஒரு சொந்த இடம் வாங்கி ஒரு பெரிய ட்ரைனிங் சென்டரை கட்டுவோம். அங்க பிள்ளைகள் நிறைய படிக்கட்டும், நிறைய மார்க் அறிஞர்கள் வரட்டும், ஒரு மதரசாவை டெவலப் பண்ணி கொண்டு வருவோம் அப்படின்னு ஒரு பெரிய நிய்யத்து வச்சு இப்ப கேட்குறோம். வாங்க எல்லாரும் வாங்க, உங்களிடம் இருக்கிற தங்க நகைகளை கலத்தி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு கேட்குறோம். அல்லாவுக்காக கொடுங்க, அல்லாஹ்விடம் அழகிய வியாபாரம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு இப்ப அறிவிப்பு செய்யறேன்னு வச்சுக்கோங்களேன். நம்மில் எத்தனை பேர் நம்முடைய தங்க நகைகளை எதுவுமே கேட்காம அல்லாவுக்காகன்னு அப்படியே கலத்தி கொடுத்துட்டு போவோம்? கை தூக்குங்களேன் பார்ப்போம். ஆண்கள் கை தூக்கி என்னங்க பண்றது, பாவம். பின்னாடி கண்ணாடிக்கு வெளியில இருந்து கழுத்துல டேக் மாட்டிக்கொண்டு ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டர்ஸ் மொத்தம் ஒரு எட்டு பெண்கள் கை தூக்கியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். கை கீழே போட்டுக்கோங்க. இறைவன் மறுமையில் உங்களுக்கு உங்களுடைய உடலெல்லாம் தங்க காப்பிட்டு கண்ணியப்படுத்தட்டும். ஆமீன். தூக்கணும்னாவது நினைச்சோமே, தூக்கணும்னாவது தூக்கி வைப்போம். இப்ப என்ன கூப்பிட்டா இப்ப மேடை கூப்பிட்டு கேட்க போறாங்க. இப்ப அடுத்த கட்டமா இப்ப அது நடக்க போகுது. வாங்க, கை தூக்குன ஆட்கள் எட்டு பேர் மேடைக்கு வாங்க, ஒரு புரட்சி அறிவிச்சு விடுவோம். நாகர்கோவில் கோட்டாரில் எட்டு இஸ்லாமிய பெண்மணிகள் கொண்டு வந்திருந்த போட்டிருந்த அத்தனை தங்க நகைகளையும் பெண் பிள்ளைகளினுடைய நலவுக்காக மேடையிலேயே கழட்டி தந்தார்கள். சுபஹானல்லாஹ் அப்படின்னு ஒரு பெரிய தலைப்பு செய்தியை போட்டு பரப்பி விடுவோம். மற்றவங்களாம் சிரிக்கிறாங்க அந்த எட்டு பேருக்காக. ஆனா அந்த எட்டு பேருனுடைய கண்ணியத்தை நினைச்சு பார்க்கும்போது மலக்குகள் நம்மளை பார்த்து சிரிச்சு கொண்டிருப்பாங்க. இல்ல, நினைச்சாலே நான் கழட்டி தாரேன், என்ன இப்ப நடக்கட்டும், நற்காரியம் நடக்கட்டும், அல்லாஹ் எனக்கு தருவான். அல்லாஹ்வோட பாதையில ஒரு பவுன் கொடுத்தா எத்தனை பவுன் கிடைக்கும் தெரியுமா?
எழுநூறு பவுன் கிடைக்கும். ஏன்னா குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு, இங்க ஒரு நெல்மணியை போட்டா எப்படி எழுநூறு நெல்மணி வருமோ அதே போல அல்லாஹ்வோட பாதையில நீங்க செலவு செஞ்சீங்கன்னா எழுநூறு மடங்காக அல்லாஹ் திருப்பி தருவான். அவனுக்கு தான் தெரியும் இன்னும் எத்தனை ஆயிரம் மடங்காக திருப்பி தருவான். ஆனா நமக்கு அவ்வளவு சாதாரணமா மனசு வர்றதில்லை. நான் சென்டிமெண்ட்டா போட்ட வளையலுங்க, நான் ஒரு இருபத்தஞ்சு வருஷமா போட்டிருக்க மோதிரம்ங்க, எனக்கு அவர் ஆசாசியா போட்டு விட்ட மோதிரம். இப்படி பல வரலாறுகள் நம்ம வச்சிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப ஒரு பிரேக் விடுவோம், வீட்டுக்கு போய் லாக்கர்ல இருந்து எடுத்துட்டு வாங்க, நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொன்னா போயிட்டு திரும்ப வருவோமா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளே நினைச்சுக்கலாம். எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, எவ்வளவோ கேட்டுட்டோம். நரக நெருப்புல யாருடைய எண்ணிக்கை அதிகமாக பார்த்ததாக நபிகளார் சொன்னாங்க? பெண்களுடைய எண்ணிக்கை. நம்ம இவ்வளவு தியாகம் பண்றோம், இந்த ஆண் கூட்டத்துல மாட்டிக்கிட்டு படாத பாடு சிக்கி சீரழிகிறோமே, அவங்களோட எண்ணிக்கையை விட பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கு அப்படின்னா அதுல ஏதோ விஷயம் இருக்குது, அதுல ஏதோ விஷயம் இருக்குது. உடனே கேட்குறாங்க அப்ப இருந்த பெண்மணிகள், நாங்க இதுல இருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு நாங்க என்ன செய்யணும்னு. உடனே நபிகளார் சொல்லி தந்தாங்க, நிறைய நிறைய தான தர்மம் செய்யுங்கள். நீங்க பேசுறீங்க, ரைட்டு, ஓகே, வீட்டுக்கு போய் நைட்டு இப்ப ரொட்டி போடணும், குருமா வைக்கணும், பல பணிகளை விட்டுட்டு தான் வந்திருக்கிறோம், எப்போ விடுவாங்கன்னு பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற கேட்டகரியும் உண்டு தானே. பெரும்பாலும் நம்ம அப்படித்தான். நம்முடைய கடமை குடும்பம் முதல் கடமை, இரண்டாவது கடமை சமூக கடமை. ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு ஆணுக்கும் சமூகம் முதல் கடமை, இரண்டாவது குடும்ப கடமை. எல்லா ஆண்களும் சமூக கடமையை முதல் கடமையாக எடுத்து செய்கிறாங்களா? எல்லா பெண்களும் சமூக கடமையை இரண்டாம் கடமையாக எடுத்து செய்கிறார்களா? நம்ம செய்யறோமா? மூணு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு நான் யோசிச்சு பார்க்கிறேன். வெறும் சபரிமாலாவாக இருந்தபோது இந்த சபரிமாலாவினுடைய பிறப்பு என்னுடைய தாய் தகப்பனுக்கு தேவைப்பட்டுச்சு. அவங்க அப்பா அம்மானு ப்ரமோஷன் கிடைக்கணுங்கிறதுக்காக நான் இந்த பிறவியை இங்கே பிறக்க வேண்டியிருக்கு. பிறந்த உடனேயும் நாங்கள் அம்மா அப்பா ஆயிட்டோம் அப்படின்னு அவங்க சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் நான் பிறந்தப்ப எங்கள் அம்மா என்னை தூக்கவே இல்லை, பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சுன்னு சொல்லி அழுதுகிட்டு இருந்தாங்க. ஆம்பளை பிள்ளைல பிறக்கணும்னு நினச்சோம். இன்றைக்கு வரைக்கும், இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் கூட பெரிய பஞ்சாயத்துகள், நீ மதம் மாறியதுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம், நான் அழுதுகிட்டே சொன்னேன், நான் மதம் மாறியதுதான் உங்களோட வாழ்க்கையில எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னா எனக்கு அம்மாவும் தேவையில்லை, அப்பாவும் தேவையில்லை, குடும்பமும் தேவையில்லை, ஏற்கனவே அந்த மனநிலையில தான் இருக்கிறேன். எனக்கு என் அல்லாஹ் போதுமானவன். என் ஏக இறைவனுக்காக நான் இறைவனுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுக்க தயாரா இருப்பேன், தாய் தகப்பனுக்காக இறைவனை விட்டு கொடுக்க தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். இம்மையில அனாதையா இருக்கிறது என்னங்க பெரிய விஷயமா? மறுமையில் நபிகளாரோடு, அன்னை கதீஜாவோடு, அன்னை ஆயிஷாவோடு, சொர்க்கத்தின் தலைவி ஃபாத்திமாவோடு வாழக்கூடிய பாக்கியத்தை இறைவன் தருவான். இதுக்காக இம்மையில் எதை தூக்கி போட்டால் என்ன? என்ன? ஏதோ ஒன்று தேவைப்பட்டுச்சு. இந்த உடல் சிலருக்கு தேவைப்பட்டுச்சு. நம்ம பேசுற வார்த்தைகள் சிலருக்கு என்டர்டைன்மெண்டா இருந்துச்சு, தேவைப்பட்டுச்சு. நம்ம சம்பாரிச்சு கொடுக்கிற பணம் சில பேருக்கு தேவைப்பட்டுச்சு. வரதட்சணையாக கொடுத்த முப்பத்தி அஞ்சு பவுன் சில பேருக்கு தேவைப்பட்டுச்சு. நம்ம படிச்ச படிப்பு சில பேருக்கு தேவைப்பட்டுச்சு. பதினஞ்சு வருஷம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சரா வேலை செஞ்சோமே, அந்த வேலை சில பேருக்கு தேவைப்பட்டுச்சு. இந்த உடல், இந்த உணர்வு, நம்முடைய அறிவாற்றல், நம்முடைய பணம் சில பேருக்கு தேவைப்பட்டுச்சு. என்னுடைய கருப்பை உள்ள தங்கி இருந்த பிள்ளைக்கு பத்து மாசம் தேவைப்பட்டுச்சு. எல்லாம் தேவைப்பட்டுச்சு. ஆனா இந்த மனசு மட்டும் யாருக்குமே தேவைப்படலை. உன்னோட மனசு ரொம்ப அழகா இருக்கு, அதுல நிறைய கருணை இருக்கு, அதுல பிறருக்காக வாழணும்னு நீ ஆசைப்படுற, ஏழை பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு நீ நினைக்கிற, இந்த சமூகத்துல பாலியல் வன்கொடுமை இல்லாம இருக்கணுங்கிறதுக்காக நீ போராடுற. அந்த மனசு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த மனசுக்காக நான் உன்னை நேசிக்கிறேன், அந்த மனசுக்காக உனக்கு நான் உதவி செய்யறேன், அந்த மனசுக்காக உனக்கு நான் உடன் நிற்கிறேன்னு ஒரு ஆள் இது வரைக்கும் இந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை. ஆனால் எப்போ லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ன்ற கலிமாவை உயிருக்குயிராக நாம் ஏற்றுக்கொண்டோமோ, உயிரினும் மேலாக எப்போ ரசூலுல்லாவை நேசிக்க ஆரம்பிச்சோமோ, அதற்கு பிறகு இந்த லட்சியத்துக்காக, என்னுடைய இந்த உணர்வுக்காக ஒவ்வொரு ஊர்லையும் ஆயிரக்கணக்கான சகோதரிகளை இறைவன் உருவாக்கி தந்தான். ஆயிரக்கணக்கான சகோதரிகள். சுபஹானல்லாஹ்.